குஜிலியம்பாறையில் வழக்கறிஞர்கள் காவல் நிலையம் முற்றுகை போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு தொடர்பான பிரச்சனையில் ஒரே குடும்பத்தில் 4 பேர் அடிதடி சம்பவத்தில் ஈடுபட்டனர். அதில் வழக்கறிஞர் ராஜேஷ் என்பவரை தாக்கியது தொடர்பாக குஜிலியம்பாறை காவல் நிலையத்தில் வழக்கறிஞர் ராஜேஷ் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் குஜிலியம்பாறை போலீசார் சென்று ரகளையில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி விலக்கிச் செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதை ஏற்காத வழக்கறிஞர்கள் ராஜேஷ் கடுமையாக தாக்கியவர்களை கைது செய்யுமாறு வலியுறுத்தி காவல்துறை கைது செய்யவில்லை என்று புகார் கூறி குற்றவாளியை கைது செய்யும் வரை கலைந்து செல்ல மாட்டோம் என்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். vedasandur காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி துர்காதேவி அவர்கள் குஜிலியம்பாறை காவல் நிலையத்திற்கு வந்து வழக்கறிஞர்களுடன் பேச்சுவார்த்தையில் இன்று மாலைக்குள் கைது செய்து விடுகிறோம் என்று கூறிய பின் வழக்கறிஞர்கள் கலைந்து சென்றனர்.
குஜிலியம்பாறை காவல் நிலையத்தினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே vedasandur வழக்கறிஞர் சங்கம் குஜிலியம்பாறை காவல் நிலையத்தை முற்றுகை போராட்டம் நடத்தியுள்ளனர். நீதி கிடைக்கும் வரை vedasandur வழக்கறிஞர் சங்கம் போராடும். நீதி வேண்டும். தமிழ்நாடு அரசு காவல்துறை உயரதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து நீதி வழங்க வேண்டும் என்று vedasandur வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.